ஒருவருக்கு பணம் குவியப் போகிறது என்பதற்கான பத்து அறிகுறிகள். வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, Chuttimurugan சேனல்ல உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போறது, ஒரு வீட்டுல பணம் குவிய போகுது, செல்வம் பெருகப் போகுது அப்படின்னு சொல்லும் பத்து ரகசிய அறிகுறிகள். வீடியோ கிளிக்கே பண்றதுக்கு முன்னாடி ஒரு நல்ல வேலை பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல ஓம் ஸ்ரீ லட்சுமி குபேராய நமஹன்னு எழுதுங்க. ஏனெனில் லட்சுமி குபேரரின் அருள் உங்கள் வீட்டுக்கே வந்து சேரணும். அப்படின்றால் வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒன்று, கருந்தேனிகள் வீட்டுக்குள் வருதல். திடீர்னு கருநிற தேனீகள் உங்கள் வீட்டுல வர ஆரம்பிச்சா அது பயப்பட வேண்டிய விஷயம் இல்ல. இது மகாலட்சுமி வீட்டுக்குள் வர்றாங்கன்னு சொல்ற தெய்வ சிக்னல். இயற்கை உயிரினங்களுக்கு நல்ல அதிர்வுகள் முதல்ல தெரியும். அந்த தேனீகள் வருது, உங்க வீட்டுக்கு பாக்கியம் வரப்போகுது என்பதற்கான முதல் அடையாளம். இரண்டு, சங்கு ஒலி கேட்கிறது. காலையில கண் விழித்ததும் எங்கிருந்தோ சங்கு ஒலி கேட்கிறீங்கன்னா அப்போ கவலை வேண்டாம். உங்க கஷ்டமான நாட்கள் கடந்து நல்ல நேரம் வரப்போகுது. தெய்வம் நேரடியாக உங்க வீடு தேடி வர்றாங்கன்னு இதுக்கு அர்த்தம். மூணு, உள்ளங்கையில் அரிப்பு. ஆண்களுக்கு வலது உள்ளங்கை, பெண்களுக்கு இடது உள்ளங்கை திடீர்னு அரிச்சா பணம் வரப்போகுது, புதிய சந்தோஷ செய்தி வரப்போகுது என்பதற்கான குறி. இதையும் ஒரு தெய்வீக சிக்னலா பார்க்கணும். நாலு, சில்லறை பணம் திடீர்னு கிடைத்தல். காலையில வீட்டின் வாசல்ல சில்லறை பணம் கிடைச்சா அது லட்சுமி வாசம் செய்ய வர்றதுக்கான உறுதியான அடையாளம். பாக்கெட்டிலிருந்து திடீர்னு பணம் விழுந்தாலும் அதுவும் செல்வ வருகையை குறிக்கும். ஐந்து, துளசி செடி பசுமையாக வளர்தல். துளசி செடி பச்சை பசுமையா வளர ஆரம்பிச்சா மகாலட்சுமி அந்த வீட்டுல இருப்பாங்கன்னு சொல்றது. இது வீடு புண்ணியமான இடம் என்பதற்கான நல்ல சின்னம். ஆறு, வீடு சுத்தம் செய்யும் பழக்கம். காலையில வீட்டை தொடச்சு சுத்தம் பண்ணினா எல்லா துன்பங்களும் விலகும். மகாலட்சுமி சுத்தமான இடத்துல தான் இருப்பாங்கன்னு சொல்றாங்க. எப்பவும் வீடு தூய்மையா இருந்தா செல்வம் சீராக பெருகும். மீதமுள்ள நான்கு அறிகுறிகள் தொடர்கிறது. அடுத்த வீடியோவுக்கு காத்திருக்குங்க. இந்த அறிகுறிகள் தெய்வத்தின் அருள் உங்களை தேடி வர்றதுக்கான சின்னங்கள். அதை கவனத்தோட ஏற்றுக்கோங்க. நன்றி சொல்லுங்க. கடவுளை நம்புங்க. செல்வமும் சந்தோஷமும் உங்க வீட்டை நிரப்பும். Chuttimurugan சொல்றது, கடவுளை நம்புற மனசுக்கு எப்பவும் ஆசீர்வாதம் கிடைக்கும்.